Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழின் நிறைவில் மதுரையின் சிறப்புகளை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய நிகழ்வில் திருப்புவனம் புஷ்பவனேஸ்வரர் கோவில் குறித்தும் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் குறித்தும் சிந்திப்போம். முதலில் வருவது திருப்புவனம் புஷ்பவனேஸ்வரர் கோவில் பற்றிய செய்தியாகும். புஷ்பவனேஸ்வரர் கோவில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள திருப்புவனம் என்னும் ஊரில் வைகை ஆற்றின் தென்கரையில் அமைந்திருக்கிறது. இது தேவார பாடல் பெற்ற தலங்களில் பாண்டிய நாட்டு தலங்களில் ஒன்றாகும். மேலும் திருவிசைப்பா திருப்பல்லாண்டு திருத்தலங்களில் ஒன்றாகும். இங்கு அழகிய நாயகி உடனுறை பூவணர் கோவில் கொண்டுள்ளார். இவரை வடமொழியில் புஷ்பவனேஸ்வரர் எனவும் இறைவியை சௌந்தர நாயகி எனவும் அழைப்பர். இத்தலத்தின் வழிபடு மரம் பலாமரமாகும். இத்தல தீர்த்தம் வைகை நதியாகும். திருப்புவனம் என்பது உச்சரிப்பில் திரிபு ஏற்பட்ட பெயராகும். திருப்பூவனம் என்பது திரிந்து திருப்புவனமாகியது. இங்கு பாரிஜாத பூவின் படிமம் சிவலிங்கமாக உள்ளது. எனவே சிவலிங்கத்தின் பெயர் பூவணன் என்பதாகும். இதன் காரணமாக இந்த ஊருக்கு திருப்புவனம் என்ற பெயர் உண்டானது. பாண்டிய நாட்டு தலங்களில் மூவர் பாடலும் பெற்ற தலம் இது ஒன்றே. முப்பத்தி ஆறாவது திருவிளையாடல் நடைபெற்ற தலம். எலும்பு பூவாக மாறிய தலம். காசிக்கு வீசம் கூட என புகழ்பெற்ற தலம். பண்டைய பாண்டிய நாட்டின் தலைநகராக விளங்கிய மதுரைக்கு கிழக்கு வாயிலாக இத்தலம் இருந்துள்ளது. திருஞான சம்பந்தர் சமணர்களை வெற்றி கொள்ள மதுரை செல்லும் போது மதுரையின் கிழக்கு வாயில் வழியாக உள்ளே செல்ல வேண்டும் என்று விரும்பினார். எனவே மதுரையின் கிழக்கு வாயிலாக விளங்கிய திருப்பூவனத்தை வந்து அடைந்தார். பிற்கால பாண்டியர்களால் இக்கோவில் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. பின்னர் விஜயநகர பேரரசின் மதுரை நாயக்க மன்னர் திருமலை நாயக்கரால் அர்த்தமண்டபம், மகாமண்டபம், ராஜகோபுரம் ஆகியவை கட்டப்பட்டதாக அங்குள்ள கல்வெட்டுகள் மூலம் அறிய முடிகிறது. வைகை ஆற்றின் தென்கரையில் திருப்புவனம் உள்ளது. திருக்கோவிலுக்கு நேரெதிரே வைகை ஆற்றின் வடகரையில் பார்வதி தேவியார் தவம் செய்த இடம் உள்ளது. இங்கே வந்த திருஞான சம்பந்தர் வைகை ஆற்றை கடக்க முயன்ற போது ஆற்று மணல்களெல்லாம் சிவலிங்கமாக காட்சியளித்தன. எனவே திருஞான சம்பந்தர் அங்கிருந்தபடியே தென் திரு பூவனமே என்று முடியும் தேவார பதிகத்தை பாடி வணங்கினார்.
திருப்பூவனநாதர் நந்தியை சாய்ந்திருக்கச் சொல்லி காட்சியருளினார். இவரை பின்பற்றி இத்தலத்தில் சுந்தரர் எட்டு பாடல்களும், அப்பர் பதினோரு பாடல்களும், கருவூர் தேவர் எட்டு பாடல்களும், அருணகிரிநாதர் மூன்று பாடல்களும் பாடியுள்ளனர். இவர்களும் வைகை ஆற்றின் மறுகரையிலிருந்தே இறைவனை வழிபட்டுள்ளனர். பரஞ்சோதி முனிவர் இயற்றிய திருவிளையாடல் புராணத்தில் முப்பத்தி ஆறாவது படலமாக ரசவாதம் செய்த படலம் என்ற திருவிளையாடல் உள்ளது. இதில் திருப்பூவனத்து இறைவன் திருமேனியை செய்திட தேவையான தங்கத்தை ரசவாதம் மூலமாக பெற்றிடும் முறையை மதுரை ஈசன் சித்தர் வடிவில் நேரில் வந்து அருளியுள்ளார். ரசவாதம் மூலம் பெற்ற தங்கத்தை கொண்டு வடிவே இல்லாத இறைவனின் திருவுருவத்தை செய்திட்டார் பொன்னம்மாள். இறைவனின் அழகான திருவுருவத்தை கண்டு அச்சோ அழகிய பிரானோ இவன் என்று இறைவனின் கன்னத்தை கிள்ளி முத்தமிட்டாள். அதனால் இறைவனின் திருமேனியில் தழும்பு உண்டானது. இத்திருவுருவத்தை இன்றும் கோவிலில் தரிசித்திடலாம். பொன்னணையால் இறைவனின் கன்னத்தை கிள்ளுவது போன்ற சிற்பம் மகாமண்டபத்தில் உள்ள கல்தூணில் செதுக்கப்பட்டுள்ளது. திருப்பூவனம் கோவில் இறைவனின் திருமேனியை செய்திட மதுரை ஈசனை நேரில் சித்தர் வடிவில் வந்து ரசவாதம் செய்து தங்கம் தயாரித்து கொடுத்தது இத்தலத்தின் தனிச்சிறப்பாகும். இறைவனது திருவுள்ளத்தில் அடியவர்களில் அடிமை என்றும் ஆடி பிழைப்பவர் என்றும் பேதங்கள் ஏதும் இருப்பதில்லை. இறைவன் மனம் விரும்புவதெல்லாம் அன்பும் தொண்டும் பக்தியும் தான் என்பதை அறியுமாறு கூறப்பட்டுள்ளது. மேலும் சிவனடியார்களுக்கு அன்னதானம் செய்வதால் நமது பாவங்கள் அனைத்தும் ஒழிந்து நமக்கு இறைவன் நேரில் காட்சி தந்து அருளுவான் என்பதும் கூறப்பட்டுள்ளது. மேலும் காசிக்கு செல்ல இயலாதவர்கள் பாண்டிய தேசத்தின் பதிமூன்றாவது கோவில் இது. பாண்டிய மன்னன் கட்டிய இந்த கோவிலுக்கு திருமலை நாயக்க மன்னரும் பல திருப்பணிகள் செய்து நிபந்தங்கள் அளித்துள்ளார். நாலு யுகங்களை கடந்த கோவில். புஷ்பவன காசி என்று போற்றப்படும் இந்த தலத்தில் பித்ருக்களுக்கான கடமையை செய்வது கூடுதல் பலனை தரும். இந்த தலத்தில் கோபுர விநாயகர், குடைவரை விநாயகர், அனுமதி பெற்று காரியத்தில் இறங்க அனுக்ஞை விநாயகர், மகா கணபதி, இறந்த முன்னோரின் சாந்தி பெறவும் யாகம் சிறப்புறவும் அருளும் விநாயகர்கள், சூரியனார் வழிபட்ட பாஸ்கர விநாயகர், இரட்டை விநாயகர் உட்பட பதினாலு விநாயகர்கள் அருள் பாலிக்கின்றனர். சூரியனின் சாபம் நீங்க பெற்ற தலம் என்ற பெருமையும் திருப்புவனம் தலத்துக்கு உண்டு. அதை அறிந்த சேர சோழ பாண்டிய மன்னர்கள் இங்கு வந்து வழிபட்டு பித்ருக்களை ஆராதித்து சூரிய நமஸ்காரம் செய்து விநாயகரை வழிபட்டுள்ளனர் என்கிறது ஸ்தல வரலாறு. பாஸ்கர விநாயகருக்கு அருகில் சூரிய தீர்த்தம் உள்ளது. இந்த தீர்த்தத்தை தலையில் தெளித்து கொண்டு பாஸ்கர விநாயகருக்கு அருகம்புல் சமர்ப்பித்து வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கி சௌபாகியத்துடன் வாழலாம். இத்தலத்தின் பெருமை புஷ்பமாக மாறிய அஸ்தி. புராண காலத்தில் தர்மயஜன் என்பவன் தன் தந்தையின் அஸ்தியை காசியில் இருந்து ராமேஸ்வரம் கொண்டு செல்லும் வழியில் இத்தலத்தில் சற்று ஓய்வு எடுக்கும் போது அவனுடன் வந்தவர் கலசத்தை திறந்து பார்க்க புஷ்பமாக இருந்ததாம். தான் பார்த்த இந்த காட்சியை தர்மயஜனிடம் அப்போது அவன் கூறவில்லை. ஓய்வு முடிந்து ராமேஸ்வரம் சென்று கடலில் அஸ்தியை கரைக்க கலசத்தை திறந்த போது அஸ்தியாகவே இருந்தது. இதனால் அதிர்ச்சியுற்ற உடன் வந்தவன் திருப்புவனத்தில் தான் பார்த்த காட்சியை தர்மயஜனிடம் சொல்ல மறுபடியும் அஸ்தி கலசத்துடன் அங்கிருந்து திருப்புவனத்திற்கு வந்தனர். அங்கு வந்து பார்த்தபோது கலசத்தில் அஸ்தி புஷ்பமாக மாறியிருந்ததாம். காசியிலும் ராமேஸ்வரத்திலும் அஸ்தியாக இருந்தது இங்கு புஷ்பமாக இருந்ததால் காசி நகரத்தை விட பதினாறு மடங்கு புண்ணியம் தரும் இடமாக இத்தலம் போற்றப்படுகிறது எனும் சமய பெரியோர்கள் கூற்றிலிருந்து அறியலாம். காசிக்கு செல்ல முடியாதவர்கள் இங்குள்ள வைகையில் அஸ்தியை கரைத்து மோட்ச தீபம் போடும் வழக்கம் இன்றளவும் நடந்து வருகிறது. ஐந்து நிலை கோபுரத்துடன் சுவாமி சந்நிதி நுழைவு வாயில் அமைந்துள்ளது. சுவாமி சந்நிதியில் சுயம்புலிங்கமாய் ருத்ராட்ச மேனியாய் சிவபெருமான் காட்சியளிக்கிறார். இங்குள்ள சுயம்புலிங்கத்தில் திரிசூல முத்திரையும் உள்ளது. சுவாமிக்கு வலப்பக்கத்தில் அம்மன் காட்சி கொடுக்கிறார். இந்த கோவிலில் ஐந்து வகையான தீர்த்தங்கள் உள்ளன. இதில் மணிகர்ணிகை தீர்த்தம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இத்தீர்த்தத்திலே ஸ்நானம் செய்தபடியால் அகஸ்திய முனிவர் கடல் நீரை பருகும் சக்தி பெற்றதாகவும், நளன், பிரம்மா, விஷ்ணு, கௌதம மகாமுனி, சூரியன், மகாலட்சுமி, அகத்தியர், கோரக்க சித்தர் வந்து இறைவனை பூஜித்து நற்பலனை பெற்றதாகவும் புராணங்கள் கூறுகிறது. இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த திருப்பூவனேஸ்வரரை வாழ்வில் ஒருமுறை தரிசிக்க வேண்டும். அடுத்ததாக நாம் காண இருப்பது மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில். இக்கோவில் திருப்புவனத்துக்கு அருகில் இருக்கிறது. இங்கு வளைந்தோடும் வைகையின் விளிம்பில் ஆக்ரோஷ அவதாரமாக நிற்கிறாள் பத்ரகாளி.
ஒரு பிரளய காலத்தில் மதுரை மாநகரை வெள்ளம் சூழ்ந்த போது மதுரையை ஆட்சி செய்த மீனாட்சி மதுரையின் எல்லையை காட்டச் சொல்லி சிவனை வேண்டினார். அப்போது ஆதிசிவன் பாம்பு வடிவில் தோன்றி மதுரையின் நான்கு புறத்தையும் தன் உடலால் வளைத்து காட்டினார். அப்போது பாம்பின் படமும் அதன் வாலும் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொண்டு நின்ற இடம்தான் படப்புறம் எனப்பட்டது. இதுவே மருவி மடப்புரமாக ஆனது. ஒருமுறை பார்வதி தேவியை அழைத்து கொண்டு வேட்டைக்கு கிளம்பிய சிவபெருமான் மடப்புரம் பகுதிக்கு வந்தார். காடு மிக பரந்து கிடக்கிறது. இதற்கு மேல் உன்னால் வர முடியாது தேவி. அதனால் நீ இங்கேயே இரு, நான் மட்டும் வேட்டையாடிவிட்டு வருகிறேன் என்று பார்வதியிடம் சொன்னாராம். இந்த அடர்ந்த காட்டுப் பகுதியில் நான் மட்டும் தனியே எப்படி இருப்பது என்று பார்வதி கேள்வி எழுப்ப, ஐயனாரை அழைத்து பார்வதிக்கு துணையாக வைத்துவிட்டு போனார் சிவபெருமான். அப்போது பார்வதி, அந்த இடத்தில் நான் இருப்பதால் இந்த ஸ்தலத்துக்கு ஏதாவது சிறப்பை கொடுக்க வேண்டும் என்று கேட்க, இந்த இடத்தில் இருந்து மூன்று மைல் தொலைவில் இருக்கும் வைகை ஆற்றில் நீராடுபவர்களுக்கு காசியில் நீராடியதை காட்டிலும் கூடுதலான புண்ணியம் கிடைக்கும் என்று வரம் கொடுத்தாராம் சிவபெருமான். அதற்கு பின்னர்தான் மடப்புரத்தில் காளி வடிவில் தங்கினாள் சக்தி. காளிக்கு துணையாக இருந்த ஐயனார் அடைக்கலம் காத்த ஐயனாராக இங்கு ஆட்சி செலுத்தினாலும் சக்தியின் வடிவமாக நின்று கொண்டிருக்கும் பத்ரகாளிக்குத்தான் பிரதான வழிபாடு. சிவபெருமான் அருளிய வரத்தின்படி மடப்புரத்திலிருந்து மூன்று மைல் தொலைவுக்குள் வைகையில் நீராடுபவர்களுக்கு காசியில் நீராடியதை காட்டிலும் கூடுதலான புண்ணியம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இன்றும் தொடர்கிறது. காசு பணம் செலவு செய்து காசிக்கு போக முடியாதவர்கள் மடப்புரத்தை ஒட்டியுள்ள திருப்புவனத்துக்கு வந்து தங்களின் முன்னோர்களுக்கு காரியங்கள் செய்து புண்ணியம் சேர்த்து கொண்டு போவது இன்றும் நடக்கிறது. கோவில் வளாகத்துக்குள் வெட்ட வெளியில் கூரை கூட இல்லாமல் நாக்கை துருத்தியபடி ஆக்ரோஷமாக நிற்கிறாள் பத்ரகாளி. காளியின் இரண்டு பக்கமும் பிரம்மாண்டமாக இரண்டு பூதங்கள். பதிமூன்றடி உயரம் கொண்ட காளியின் தலைக்கு மேல் ராட்சத குதிரை ஒன்று தாவியபடி நிற்கிறது. காளியை மனமுருகி வேண்டி நின்ற பக்தர் ஒருவர், எந்த நேரமும் உனக்கு பக்கத்திலேயே இருக்க எனக்கு வரம் கொடுக்க வேண்டும் என்றாராம். அவரது பக்தியை மெச்சிய காளி அவரை குதிரையாக மாற்றி தனக்கு நிழல் தரும் குடையாக வைத்துக் கொண்டாராம். தன்னை நாடி வரும் பக்தர்களை தாமதமின்றி காப்பாற்ற ஆயத்த நிலையில் காளியின் வலது கையில் திரிசூலம் உள்ளது.
அநீதியை அழிக்க திரிசூலம் ஏந்தி நிற்கும் காளி அழித்தவற்றை மீண்டும் எழவிடாமல் எரித்துச் சாம்பலாக்குவதற்காக தலையில் அக்னி கிரீடத்தை சுமந்து நிற்கிறாள். காளிக்கு எதிரே உள்ள மண்டபத்தில் நெய்விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தால் நினைத்த காரியம் கைகூடி வரும். காளிக்கு பிடித்தமான காணிக்கை பொருள் எலுமிச்சம்பழ மாலைதான். காளிக்கு மட்டும் போடக்கூடிய மாலையில் நூற்றி ஓரு பழங்கள் கோக்கிறார்கள். குதிரைக்கும் சேர்த்து மாலை போடுவதென்றால் ஆயிரத்தோரு பழங்களை கோக்க வேண்டியிருக்கும். மடப்புரத்தை சுற்றியுள்ள கிராமங்களில் யாருக்காவது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை என்றால் பெரும்பாலும் கோர்ட்டுக்கோ போலீசுக்கோ போவதில்லை. அவர்கள் நாடி வரும் கோர்ட் பத்ரகாளி கோவில்தான். காளிக்கு வலப்புறத்தில் சின்னதாக ஒரு திண்டு. இதன் பெயர் சத்தியக்கல். இரண்டு நபர்களுக்கிடையே பிரச்சனை என்றால் இந்த திண்டில் இருவரும் சூடத்தை ஏற்றி அணைத்து நாங்கள் தப்பு செய்யவில்லை என சத்தியம் செய்ய வேண்டும். பின்னர் கழுத்தில் அரளி மாலை போட்டுக்கொண்டு காளிக்கு வலதுபுறமாக நிற்கும் பூதத்தை கட்டி பிடித்தபடி நாங்கள் தப்பு செய்யவில்லை என வாக்கு கொடுக்க வேண்டும். இங்கு யாராவது பொய்ச் சத்தியம் செய்தால் முப்பது நாட்களுக்குள்ளாக அந்த நபரை குறை கேட்டு விடுமாம் காளி. சில நேரம் பொய்ச் சத்தியம் செய்பவர்கள் மடப்புரத்து எல்லையை தாண்டுவதற்குள்ளாகவே காளியால் தண்டிக்கப்படுவதும் உண்டு. இப்படி தண்டிக்கப்படுபவர்கள் மறுபடியும் காளியிடம் வந்து காணிக்கை செலுத்தி பரிகாரம் தேடிக்கொண்டு போவது இப்போதும் நடக்கிறது. இங்கு நடக்கும் இன்னொரு முக்கியமான வேண்டுதல் காசு வெட்டி போடுவது. காளியின் முகத்துக்கு எதிரே தரையில் ஒரு பட்டியக்கல் பதித்து வைத்திருக்கிறார்கள். அதற்கு பக்கத்திலேயே உளியும் சுத்தியலும் வைத்திருக்கிறார்கள். அநியாயம் பண்ணுபவர்களை தட்டி கேட்க திராணி இல்லாதவர்கள் ஈரத்துணியுடன் இங்கே வந்து காளிக்கு எதிரே உட்கார்ந்து காசை வெட்டி போட்டு அவங்களை எதிர்த்து கேட்க எனக்கு சக்தி இல்லை, நீதான் எனக்கு கேட்டு கொடுக்கணும் என்று கண்ணீரும் கம்பலையுமாக முறையிடுகிறார்கள். இந்த கண்ணீருக்கு மனம் இறங்கி வரும் காளி அநியாயக்காரர்களை அடித்து எழுப்பி இம்சை பண்ணி அவர்களையும் தன்னுடைய வாசலுக்கு வரவழைத்து விடுகிறாள். காளிக்கு பின்னால் பிரகாரத்தில் வேப்பமரம் ஒன்று உண்டு. இதற்கும் தெய்வ சக்தி இருக்கிறது. நீண்ட நாட்களாக திருமணம் தடைப்பட்டு நிற்கும் பெண்கள் இந்த மரத்தின் அடியில் மஞ்சள் தாலியை கட்டி வழிபட்டால் திருமண தடைகள் நீங்குகின்றன. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தங்களின் முந்தானையை கிழித்து வேப்பமரக் கிளையில் தொட்டில் கட்டிவிட்டால் தாமதிக்காமல் அவர்களது வீட்டில் குவாக்குவா சத்தம் கேட்கிறது. வேப்பமரத்தில் கட்டப்பட்டுள்ள தாலி மற்றும் தொட்டில்களின் எண்ணிக்கை இதையெல்லாம் பறைசாற்றுகின்றன.
இந்நிகழ்ச்சியின் நிறைவாக மதுரை ராமேஸ்வரம் சாலையில் அமைந்துள்ள பாண்டி கோவிலை பற்றி சிந்திப்போம். கடந்த இருநூறு ஆண்டுகளுக்கு முன் மண்ணுக்குள் புதைந்திருந்த எட்டடி சிலையை மீட்ட பொதுமக்கள் அதை பாண்டி முனீஸ்வரராக வழிபடத் தொடங்கினர். எந்த மதத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கர்ப்ப கிரகம் வரை சென்று முனீஸ்வரரை தரிசிப்பது கோவிலின் சிறப்பு அம்சம். உலகின் பிற காவல் தெய்வங்களைப் போல் அல்லாமல் பத்மாசனமிட்டு யோக நிலையில் கிழக்கு நோக்கி அமர்ந்துள்ளார் பாண்டி முனீஸ்வரர். பாண்டி, ஆண்டி, சமயன் என மூன்று தெய்வங்கள் கோவிலில் வீற்றிருக்கின்றனர். பாண்டி முனீஸ்வரர் மூல கடவுளாகவும் விநாயகர், சமயன், கருப்பசாமி, ஆண்டிச்சாமி ஆகியோர் உப கடவுளாகவும் வீற்றிருக்கின்றனர். பாண்டி முனீஸ்வரருக்கு சர்க்கரை பொங்கல் படைத்தும் சமயன் கருப்புக்கு ஆடு கோழி பலியிட்டும் பக்தர்கள் வழிபாடு நடத்துகின்றனர். ஆண்டியின் தலம் முழுவதும் மாம்பழங்களால் அலங்கரிக்கப்பட்டு வெண்பொங்கல் பிரசாதம் வைக்கப்படுகிறது. சைவரான பாண்டிக்கு நெய், பால், பன்னீர், சந்தனம் கொண்டு அபிஷேகம் செய்யப்படுகிறது. தென் மாவட்ட மக்களுக்கு காவல் தெய்வமாக விளங்கும் பாண்டி முனீஸ்வரரை தரிசிக்க செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு கிழமைகளில் அதிக அளவில் பக்தர்கள் வருகின்றனர். இத்துடன் இன்றைய நிகழ்வுகள் நிறைவு பெறுகின்றன. நாளைய நிகழ்ச்சியில் கீழடி அகழாய்வு மையம் குறித்து சிந்திப்போம். இதுகாரும் திருப்பூவனேஸ்வரர் கோவில் குறித்தும் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் குறித்தும் பாண்டி முனீஸ்வரர் கோவில் குறித்த செய்திகளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.